Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாத"மிதுன ராசி பலன்கள். காலம் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே. நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் பதினாலு ஒன்று பத்தொம்போது மாலை ஏழு நாற்பத்தி ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை மிதுன ராசிக்கு தை மாத ராசி பலனை கூற உள்ளேன். இந்த மாதம் கிரகங்களை கூறிவிடுகின்றேன். இந்த மாதத்தின் ஆருட லக்னம் கடகம். அது உங்களுடைய தைரிய உங்களுடைய ராசிக்கு தைரிய ஸ்தானமாக வந்துள்ளது. இந்த பலன்கள் எல்லாம் ராசிக்குத்தானே தவிர லக்னத்திற்கு அல்ல. நான் எத்தனை முறை சொன்னாலும் சில பேர் சந்தேகப்படுகிறது. இதில் பெயரே ராசி பலன் என்று போட்டு தான் ஆரம்பிக்கின்றோம். இல்லைன்னா லக்ன பலன் என்று போட்டு ஆரம்பிப்போம். இது ராசி பலன், ராசி பலன் தான். ஆக உங்கள் ராசிக்கு ராசியாதிபதி ஏழிலே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்ற வாக்குஸ்தானத்திலே ராகு, பிறகு உங்கள் ராசிக்கு அந்த ஆறாம் இடத்திலே குருவும் சுக்கிரனும், ஏழாம் இடத்திலே சனியும் புதனும், எட்டாம் இடத்திலே சூரியனும் கேதுவும், பத்தாம் இடத்திலே செவ்வாய். இந்த மாதத்தில் புதன் இருமுறை பெயர்ச்சியாகிறார். ஒன்று இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார் தனுசு எல்லையிலிருந்து. பிறகு ஏழு ரெண்டு பத்தொன்பது அன்று மகரத்தை விட்டு கும்பத்திற்கு போகிறார். இந்த இரண்டு பெயர்ச்சியிலும் உங்களுக்கு நல்ல பெயர்ச்சி தான். மறைந்த புதன் நிறைந்த தனம். அடுத்தது ஒன்பதாம் இடம் பாக்கிய திரிகோணத்தில். இந்த மாதம் கடன் வகையில் நீங்கள் உங்கள் மாத தேவைகளை நிச்சயம் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உயர்குலத்தை சேர்ந்தவரிடம் கடன் பெறுவீர்கள். பிராமண வகுப்பிற்காரிடம் கடன் பெறுவீர்கள். ஒரு ஐயராக கூட இருக்கலாம், கோயில் ஐயராக கூட இருக்கலாம்.
காரணம், கடன் ஸ்தானத்திலே இரண்டு கிரகங்கள் இருக்கிறது, இது நடக்கும். பிறகு உபஜயஸ்தானமும் கூட. உபஜயம் என்றால் வெற்றி பெறுவதற்கு கூடுதல் உதவி இயற்கை நமக்கு தருவது, அதுதான் வெற்றி பெறுவதற்கு கூடுதல் சக்தி. அது கடன் மூலமாக கைமாத்தாக ஹேண்ட் லோனாக கிடைக்கும். பத்தில் செவ்வாய், தொழில் நிச்சயமாக இதுவரையில் வந்து ஆறாம் இடத்து குரு. எல்லா ஜோதிடரும் உங்களை பயமுறுத்தியிருப்பார்கள், அவர்கள் பயமுறுத்தவில்லை, அப்படித்தான் நூல்களிலே போட்டிருக்கிறது. அது அனுபவத்தில் நாங்கள் பார்த்து விட்டோம். பல ஜென்ம அனுபவம், என்னுடைய பல ஜென்ம ஜோதிட அனுபவத்தில் பார்த்து விட்டேன், இந்த ஜோதி இந்த ஜென்ம ஜோதிட அனுபவத்திலும் பார்த்து விட்டேன். அப்படித்தான் அது வேலை செய்கிறது. அப்படி என்றால் இதை அனுபவத்து சொன்னது தான் ஜோதிட கலை. அதனால்தான் இந்த கலை அனுபவ கலை. புத்தகம் படித்துவிட்டு நீங்கள் ஜோதிடம் சொன்னால் நூற்றுக்கு நூறும் பலிக்காது. காக்காயை உட்கார பனைமரம் கூட விழாது. காக்காயை உட்கார பணம் டெய்லியாக விழுது. என்றைக்காவது ஒரு ஐம்பது வருஷத்தில் ஒரு வாட்டி விழுந்திருக்கும். நீங்கள் ராசி பலன் மாதம் மாதம் சொல்கிறீங்களே, ஐம்பது வருஷத்தில் எத்தனை மாதம் வரும்? அதனால் அனுபவத்தில் தான் ஜோதிடம் பலிதமாகுமே தவிர ஏட்டு சுரக்காய் கூட்டிற்கு உதவாது. எந்த கலைக்கும் உதவாது, ஜோதிடத்துக்கு உதவே உதவாது. ஆக இந்த மாதத்தை பொறுத்தவரையில் கடன் பெற்று உங்கள் மாத தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்திலே சனியும் புதனும் அமர்ந்து அந்த ஏழு குடையின் ஆறில் மறைந்து செவ்வாயோடு பரிவர்த்தனை பெற்றிருக்கிறார். கணவன் மனைவிக்குள் சில பேருக்குள் கருத்து வேற்றுமைகள் வந்து சில பேருக்கு பிரிந்து மீண்டும் இணையக்கூடிய வாய்ப்புகள் நிரம்ப உண்டு. சில பேர் பிரிந்து இணையவே கூடாது என்ற ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் இப்போது பிரிந்து விடுவார்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காரணம், ஆறு குடையின் உங்கள் ராசியை பார்க்கின்றான். இரண்டாம் இடத்தில் ராகு இருப்பதால் பந்தாவாக பேசி வாயை கொடுத்து பிறகு நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதிலே விழிப்புணர்வு தேவை. இதுதான் இந்த விளம்பி வருடம் தை மாத மிதுன ராசி அன்பர்களுக்கான பலாப்பழங்கள். சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருங்கள். காரணம், அந்த நாட்களில் தான் உங்களுடைய கடன்காரன் உங்களை அசிங்கப்படுத்துவதற்கு வீட்டுக்கு வருவான். கிரெடிட் கார்டு வாங்கியிருந்தாலும் அப்போதுதான் வீட்டுக்கு வருவான். நீங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து இல்லை என்று சொன்னாலும் அவன் ஒளிந்து கொண்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே வரும்போது பிடித்து விடுவான். பிறகு அது அவமானம் தானே. அப்படிப்பட்ட அவமானமெல்லாம் வரும். இது கடன் நிச்சயம் நீங்கள் பெற்றிருப்பீர்கள். ஏன்னா ஆறில் குரு போனோடனே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வாங்கிட்டு இருப்பீங்க அக்டோபர் மாதம். அதனால் விழிப்புணர்வாக இருங்கள். வீட்டுக்குள்ளேயே இருந்து இல்லை என்று சொன்னால் கூட அவன் போய்விட்டானா என்பதை ஒன்றுக்கு நான்கு முறை உறுதி செய்து கொண்டு வெளியே வாருங்கள். அதுவும் சந்திராஷ்ட நாட்களில் இது நிச்சயம் நடக்கும். அதற்காகத்தான் அது தரப்படுகிறது, உங்களை தற்காத்துக் கொள்வதற்கும் அகௌரவங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்கும். மேலும் வந்து பணவரவு நாட்களில் தான் பணம் வரும். அதனால் தைரியமாக நீங்கள் பயப்படாமல் இந்த நேரத்தில் இதுதான் நடக்கும், இதுதான் விஞ்ஞானம். நீங்கள் எந்த கோயிலில் போய் அமர்ந்து கொண்டு அந்த விக்கிரக கடவுளை கும்பிடுகிறீர்களோ அந்த விக்கிரக கடவுளுக்கென்றும் ஒரு ஜாதகம் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு கூட அந்த க அந்த கோவிலை ஸ்தாபித்தார்கள் அல்லவா? அந்த ஸ்தாபித்த நேரத்திற்கு ஒரு லக்னம் இருந்திருக்கும் அல்லவா? ஒரு ராசி வந்திருக்கும் அல்லவா? அந்த ராசிக்கு மூணாறு பதினொன்று தேதியில் தான் அந்த கோயில் உண்டியலிலேயே பணம் நிரம்பும். அந்த அந்த மாதத்துக்கு அந்த கோயிலுக்கு தேவையான பணம் அப்பொழுதுதான் வரும். இதெல்லாம் அனுபவித்து நாங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டோம். அதற்காக நான் நாத்திகவாதி அல்ல, நான் நாத்திகவாதி, நான் ஆன்மீகவாதி. ஆனால் ஆன்மீகம் என்றால் நீங்கள் அறிந்துள்ள ஆன்மீகம் வேறு, உண்மையான ஆன்மீகம் என்பது வேறு. உங்களுடைய ஆன்மீகம் பொருளியல் சம்பந்தப்பட்டது. கடவுளை நீங்கள் ஏடிஎம் மிஷினாக பயன்படுத்துவது. உண்மையான ஆன்மீகம் என்பது உங்களுக்கு வெளியில் உள்ள அனைத்து செல்வங்கள் எல்லாமே உங்களுக்கு உள்ளும் இருக்கிறது என்பதை உணர்வது. அந்த ஆன்மீகம்தான் வந்து சத்தியமான ஆன்மீகம். அதை போதிப்பவன் தான் சத்குருவானவன். அதுதான் நான், ஜோதிட சத்குருஜி மேருவான நான் அதை தான் போதிக்க விரும்புகின்றேன் உங்களுக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆக இந்த மாதம் கடன் வகையின் மூலமாக உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். பணவரவு நாட்களில் பணம் வரும், குறித்து கொள்ளுங்கள். பிறகு சந்திராஷ்ட நாட்கள் விழிப்புணர்வாக இருங்கள். இதுதான் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கான தை மாத பலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.